கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற இந்த அருமையான ஜெப நிகழ்ச்சியின் மூலமாய் இன்றைக்கும் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து நாம் ஜெபிப்போம். சங்கீத புஸ்தகத்தில் முப்பதாவது சங்கீதம் பதினோராவது வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். கர்த்தருடைய செயல்களின் மகத்துவமான காரியங்களை அருமையான வேத வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட எத்தனை நேரம் நம்ம புலம்பியிருப்போம். சிலர் பாருங்க, சதா புலம்பிகிட்டே இருப்பாங்க. அது செய்ய முடியல, இது செய்ய முடியல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, ரேஷன் கடைக்கு போனேன் அங்கே சீனி கிடைக்கல, இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுது? நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற, மகிழ்ந்து களி கூற பண்ணுகிற நம்முடைய தேவன். அப்போ ஒரு மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் வேண்டுமானால் நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற பரிசுத்தமான நம்முடைய தேவனை நாம் பற்றிக்கொள்ளணும். அவர்தான் நமக்கு மாற்றங்களை உண்டாக்கி தரக்கூடியவர். நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய குடும்பம், நம்முடைய படிப்பு, எதுவாக இருந்தாலும், நம்முடைய வேலை, வருமானம், ஊழியம், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நமக்கு நேரிடுகிற புலம்பல் அப்படிங்கின்ற அந்த அனுபவத்திற்கு நடுவில் கர்த்தர் இறங்கி வந்து புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற பரிசுத்தமான தேவனுடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆண்டவர் எங்களுக்காய் கிரியை செய்யும், நீர் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.